lankasri நேயர்களுக்கு வணக்கம். இன்றும் News Insight Tamil நிகழ்ச்சியினூடாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. நேற்றைய தினம் கொழும்பு கோட்டை நீதிமன்றத்திலே பல தரமான சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்றது. நிறைய நீங்கள் செய்திகளில் பார்த்திருப்பீர்கள். அதையும் தாண்டி இன்னும் பல விடயங்களை இன்றைய இந்த News Insight Tamil நிகழ்ச்சியினூடாக உங்களுக்கு சொல்ல நான் தயாராக இருக்கின்றேன். அந்த வகையில் நேற்றைய தினம் ரணில் விக்ரமசிங்க முன்னாள் ஜனாதிபதியினுடைய வழக்கு விசாரணை எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த வழக்கு விசாரணை எதற்கென்று எங்களுக்கு தெரியும். அதாவது 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் 22, 23 ஆகிய 2 தினங்கள் ரணில் விக்ரமசிங்க அவருடைய மனைவி மைத்ரி விக்ரமசிங்கவினுடைய PhD பட்டம் பெறுவதற்காக லண்டன் சென்றிருக்கின்றார். இதன் போது இவருடைய பட்டமளிப்பு விழாவிற்கு ரணில் விக்ரமசிங்கவும் சென்றதுதான் ஒரு சம்பவம். ஆனால் இவர் சென்றது உத்தியோகபூர்வமான பயணமா அல்லது ஒரு தனிப்பட்ட விஜயமா என்பதைத்தான் இந்த பிரச்சனை ஆரம்பித்தது. ஆனால் நேற்றைய வழக்கு விசாரணையின் போது சட்டமாதிபர் திணைக்களம் சார்பில் ஆஜராகியிருந்த பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் அவர்கள், அந்த மனிதரை பற்றி நிச்சயமாக சொல்லியாக வேண்டும். அவருடைய வாதம் எப்படி இருந்தது என்பதைத்தான் நாங்கள் இன்று சற்று அலசி ஆராய போகின்றோம். அந்த வகையில் நேற்றைய தினம் ரணில் விக்ரமசிங்கவை மீண்டும் சம்பவம் செய்திருக்கின்றார் என்று தான் சொல்ல வேண்டும். அதாவது இந்த பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் அவருடைய வாதங்களின் அடிப்படையில் அவருடைய அதாவது ஆய்வுகள் செய்யப்பட்ட ஆய்வுகள் பெறப்பட்ட வாக்குமூலங்களின் அடிப்படையில் நேற்று இவருடைய வாதத்தின் அடிப்படையிலே ரணில் விக்ரமசிங்கவினுடைய இந்த விஜயமானது உத்தியோகபூர்வமான விஜயம் அல்ல, இது ஒரு தனிப்பட்ட விஜயம் என்பதை நீதிமன்றமும் தற்பொழுது ஏற்றுக்கொள்ளும் அளவிற்கு நேற்றைய வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றிருக்கின்றது. அந்த வகையில் வழக்கு விசாரணை ஆரம்பமாகும் போதே பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் வாதங்களை ஆரம்பிக்கின்றார். அதன் போது முதலாவதாகவே கேட்கின்றார், எங்கு இந்த வழக்கு விசாரணையின் முதலாவது சந்தேக நபர் எங்கே? இந்த வழக்கு விசாரணையின் முதலாவது சந்தேக நபர் ரணில் விக்ரமசிங்க, முன்னாள் ஜனாதிபதி. பொழுது இவருக்கு தெரியும், முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நீதிமன்றத்திற்கு 1:30 மணிக்கே வருகை தந்து விட்டார் என்பது தெரிந்தும் இவர் மன்றில் வைத்து அனைவர் முன்னிலையிலும் கேட்கின்றார், எங்கே இதனுடைய முதல் சந்தேக நபர் எங்கே என்று அனைவரும் வியக்கின்றார்கள். அப்பொழுது சந்தேக நபர், அதாவது ரணில் விக்ரமசிங்கனுடைய தரப்பு சட்டத்தரணிகள் கூறுகிறார்கள், இதோ இங்கு இருக்கின்றார், அமர்ந்திருக்கின்றார். பதிலுக்கு சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் கேட்கின்றார், அமர்ந்திருக்கின்றாரா? நீதிமன்ற நடவடிக்கைகள் எப்படி இடம்பெற வேண்டும் என்று தெரியாதா? இது மரியாதையற்ற ஒரு விடயம். நீதிமன்றத்தில் யாருக்கும் சாட்சி கூண்டில் அமர முடியாது. அப்படி என்றவுடன் நீதிபதி அவர்கள் மீண்டும் இந்த விடயம் பேசப்பட்டதுமே ரணில் விக்ரமசிங்க ரொக்கெட் போல உடனடியாக அப்படி எழுந்து நிற்கின்றார். எழுந்து நின்றவுடன் நீதிபதியின் அறிவுரைக்கு அமைய மீண்டும் அவர் சொன்னதை அடுத்து அந்த அனுமதி பெற்று அவர் அமர்ந்திருக்கின்றார். ஆகவே முதல் இந்த ரணில் விக்ரமசிங்க அமர்ந்திருந்தது முதலே அவருக்கு சம்பவம் செய்திருக்கின்றார் சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ். சட்டம் அதிபர் சார்பில் தான் இவர் ஆஜராகிறார். இதற்கு முன்பதாக ஆகஸ்ட் 22ஆம் தேதி ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்வதற்கும் இவருடைய வாதங்கள் தான் ஆணித்தரமாக இருந்திருக்கின்றது. ஆனாலும் அதற்கு பிறகு ரணில் விக்ரமசிங்க போட்ட நாடகம் என்று தான் பலராலும் சொல்லப்படுகின்றது. ஏன் நேற்று கூட சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் கூறுகின்றார், ரணில் விக்ரமசிங்க ஆகஸ்ட் 22ஆம் தேதி கைது செய்யப்பட்டவுடன் சிறைச்சாலைக்கு அழைத்து செல்கின்றார்கள். அங்கு இவருக்கு சுகையினம் இல்லை என்று கூறி மருத்துவமனைகள் அனுமதிக்கிறார்கள், சிறைச்சாலை மருத்துவமனையில். அதனை அடுத்து அங்கு இவருக்கு போதிய வசதிகள் இல்லை என்று தெரிந்ததும் கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றப்படுகிறார். அதுவும் அவசர தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்படுகின்றார். அங்கு கட்டிலும் இவருக்கு கொடுக்கப்படுகின்றது. ஆனால் இவர் ஒரு அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெறுகின்ற நோயாளியை போன்றா இவர் செயற்பட்டார் என்று நேற்றைய தினம் சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் கேள்வி கேட்டிருக்கிறார். காரணம், அவருக்கு அப்போது சொல்லப்பட்டது ரணில் விக்ரமசிங்கனுடைய இதயத்திற்கு செல்கின்ற 4 வாழ்வுகளில் 3இல் அடைப்பு, ஒன்றில் மாத்திரம் வங்கு இப்படி வெட்டி வங்கு ரீதியாகத்தான் செல்கின்றது என்று அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். அதன் காரணமாகத்தான் ருக்ஷான் பெல்லன வைத்தியசாலையின் பணிப்பாளர் அவர்களுக்கும் அந்த அவர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டதற்கு காரணமும் இந்த வழக்கு தான். ஆகவே இப்படி இருக்கிற நிலையில் நேற்றும் சூடு பிடித்திருந்தது. எங்களுக்கு தெரியும் 2023ஆம் ஆண்டு நாடு எப்படியான சூழ்நிலையில் இருந்ததென்று. 2022 நாட்டில் டாலரே இல்லை. அதனால் தான் மாபெரும் அரகல போராட்டம் விடுத்து கோட்டாபய ராஜபக்ச மக்களால் துரத்தப்பட்டார். செல்ல இடமில்லாது ஜனாதிபதி மாளிகையின் பின்புறமாக சென்று இராணுவத்துக்கு கடற்படைக்கு சொந்தமான ஒரு கப்பலூடாக திருகோணமலைக்கு சென்று அங்கு தீவு பகுதிகளில் மறைந்திருந்து பின்னர் அங்கிருந்து மாலைத்தீவுக்கு தப்பிச் சென்றார் கோட்டாபய ராஜபக்ச. இதற்கெல்லாம் காரணம் என்ன? பிழையான முகாமைத்துவம், டொலர் பற்றாக்குறை, டொலர் நெருக்கடி. இப்படி நிலையில் 2023 ஜனாதிபதியாக பார்லிமெண்டத்திலே போட்டுவ SLPPயின் கட்சி உறுப்பினர்களின் ஆதரவோடு இவர் யார் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாகின்றார். அப்பொழுது ஜனாதிபதியாக அவர் பொறுப்பேற்றதன் அவர் கூறியது என்ன? நாட்டில் டொலர் இல்லை, ஒரு கைக்குழந்தையை கையில் வைத்துக் கொண்டு கண்ணாடி பாதையில் நடந்து செல்வதாகத்தான் அவர் குறிப்பிட்டார். ஆகவே இந்த குழந்தை நாடு என்று ஒப்பிட்டார். குழந்தையை பாதுகாப்பாக அந்த கண்ணாடி பாலத்தை தாண்ட வேண்டியது அவர் பொறுப்பென்றார். ஆனால் அப்படியெல்லாம் சொன்ன முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க என்ன செய்தார்? 2023 இந்த செப்டம்பர் 22, 23க்கு முன்பதாக 20ஆம் தேதி அளவில் இவர் ஒரு மாநாட்டுக்கு செல்வதாகத்தான் வெளிநாடு செல்கின்றார். இவருடைய குழுவினரோடு, ரைட், ஜனாதிபதி பிரிவு, பாதுகாப்பு பிரிவு அனைவரோடும் சென்று செப்டம்பர் 22, 23 திகதிகளில் இவர் லண்டன் விஜயம் மேற்கொள்கிறார். அப்பொழுது இவருடைய செயலாளர் சமன் ஏக்கநாயக்க செல்லவில்லை. காரணம் இவருக்கு தெரியும், இவர் ஒரு ஜனாதிபதி செயலாளர், இவருக்கு தனிப்பட்ட விஜயம் எதையும் மேற்கொள்ள முடியாது என்றவுடன் இவர் மாநாடு வேலைகளை முடித்துவிட்டு இவர் திரும்பிவிட்டார். ஆனால் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவருடைய மனைவி மைத்ரி விக்ரமசிங்கனுடைய பட்டமளிப்பு விழா, PhD பட்டமளிப்பு விழாவுக்கு சென்று அதுவும் அங்கு ஒரு சம்பவம் நடந்திருக்கின்றது. இவர் பால்கனியில், அதாவது அரங்கிலே ஒரு ஓரத்தில் பால்கனியில் தான் ஒரு கதிரையில் அமர்ந்து மனைவி பட்டம் பெறுவதை பார்த்து ரசித்திருக்கின்றார். அந்த புகைப்படத்தை இப்போது நீங்கள் பார்க்கின்றீர்கள். ரைட், உங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கின்றது. அந்த புகைப்படத்தில் அந்த பால்கனியில் தனியாக, அதாவது ஒரு இருவர் இருக்கிறார்கள், இவர் தனியாக நின்றபடி பார்த்து கொண்டிருப்பதான் ரணில் விக்ரமசிங்க. அவருடைய ஸ்டைல் ஒன்று இருக்கின்றது. அவருடைய ட்ரௌசரை தூக்கி பிடித்துக் கொண்டிருப்பார், பெல்ட் பிடிக்காத அவருடைய கைகள் தான் பிடித்துக் கொண்டிருக்கும். அந்த காட்சி அவர்களுடைய அந்த இணையதளத்திலேயே இருக்கின்றது, கல்லூரி இணையதளத்தில். ஆகவே இந்த புகைப்படங்கள் இருக்கின்றது. இப்படி இருக்கின்ற நிலையில் தெரிகிறது, இவரை வரவேற்பதற்கூட அந்த நாட்டில் இருந்து உயர் அதிகாரிகள், பிரதமரா, ஜனாதிபதியா யாருமே வரவில்லை. அதே போல அந்த கல்லூரியில் இருந்து கூட இவரை கல்லூரியில் இருந்த ஒரு சிலர் வரவேற்றாலும் கூட அரச மட்டத்தில் ஒரு உத்தியோகபூர்வ விஜயம் என்றால் அரச மட்டத்திலே வரவேற்பதற்கு வருகை தந்திருக்க வேண்டும். ஆனால் இங்கு எதுவுமே அப்படி இடம்பெற்றிருக்கவில்லை. அதே போல இது ஒரு உத்தியோகபூர்வ விஜயம் என்று தான் ஆரம்பத்திலே சொல்லப்பட்டது. இதற்காக 166 லட்சங்கள், 1,66,00,000 செலவு செய்யப்பட்டிருக்கிறது. இது யாருடைய பணம்? அரச பணம். அரச பணம் என்றால் இலங்கை மக்களின் பணம். 2023 டாலர் நெருக்கடியில் இருந்த கால பகுதியில் முன்னாள் ஜனாதிபதி, அப்போதைய ஜனாதிபதியாக இருந்த ரணில் விக்ரமசிங்க இந்த பயணத்தை மேற்கொண்டிருப்பதானது தான் இப்பொழுது ஒரு பாரிய பிரச்சனையாக இருக்கிறது. அதாவது இந்த அரசாங்கம் முன்வைத்த கோரிக்கை ஒரு குற்றச்சாட்டு, அதாவது பதவிக்கு வருவதற்கு முன்பதாகவே, ஆட்சிக்கு வருவதற்கு முன்பதாகவே இவர்கள் ஆங்காங்கே தெரிவித்து வந்தார்கள், இப்படி ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தவுடன் தான் இந்த முறைப்பாடு செய்யப்படுகின்றது, இது சம்பந்தமான விசாரணைகள் ஆரம்பிக்கப்படுகின்றது, வழக்கும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதை அடுத்து தான் ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி, கடந்த ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி இவர் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட பின்னர் தான் நான் சொன்ன அந்த சம்பவங்கள் இடம்பெற்றது. ஆகவே திலீப பீரிஸ் நேற்றைய தினம் ரணில் விக்ரமசிங்க ஒரு சந்தேக நபர், இரண்டாம் சந்தேக நபராக முன்னாள் ஜனாதிபதி ரணிலின் செயலாளராக கடமையாற்றிய சமன் ஏக்கநாயக்கவை கைது செய்ய போலீசார் சென்ற போது, CID சென்ற போது அவர் வீட்டில் இருக்கவில்லை. வீட்டில் அவர் என்ன செய்திருக்கிறார், அவரும் அவருடைய மனைவியும் மீனெல்லாம் வாங்கி பக்கத்து வீட்டுக்கு வாங்கி கொடுத்து விட்டு இந்த மீனெல்லாம் சமைத்து எங்களுடைய செல்ல பிராணிகளுக்கு போடுங்கள், நாங்கள் ஒரு பயணம் செல்கிறோம் என்று போலியாக பொய் செய்தி சொல்லிவிட்டு அந்த வீட்டிலிருந்து சென்று எங்கேயோ தலைமறைவாக இருந்திருக்கிறார்கள். சில வேளை ரணில் விக்ரமசிங்கனுடைய வீட்டிலோ அல்லது அவருக்கு தெரிந்த இடங்களிலோ இவர்கள் பாதுகாப்பாக மறைந்திருந்திருக்கிறார். ஆனால் நேற்றைய தினம் வழக்கு விசாரணை எடுத்துக் கொள்ளப்பட்ட போது கொழும்பு கோட்டை நீதிமன்றத்துக்கு சமன் ஏக்கநாயக்கவும் வருகை தந்தவுடன் அவர் கைது செய்யப்படுகிறார். காரணம், ரணில் விக்ரமசிங்கனுடைய இந்த விஜயம் முதலில் ஒரு ஆபீசியல் டூர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சமன் ஏக்கநாயக்க செயலாளர் அவர் ஏன் கைது செய்யப்பட்டார் என்ற கேள்வி உங்களுக்கு இருக்கலாம். அவர் கைது செய்யப்பட்டு எதிர்வரும் 11ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் ஜனாதிபதியாக இருந்த ரணில் விக்ரமசிங்கவுடைய இந்த பயணம் ஒரு பிரைவேட் டூர் என்று முதலில் இந்த பயணம் சம்பந்தப்பட்ட ஆவணங்களிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அது குறிப்பிடப்பட்டது இந்த சமன் ஏக்கநாயக்கவினால் தான். ஆனால் இவருக்கு தெரியும் இது பிரைவேட் டூர் என்று, அதனால் தான் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார் இது பிரைவேட் டூர் என்று. பின்னர் அதற்கு பிறகு அந்த ஆவணங்களிலே ஒரு எடிட் நடந்திருக்கிறது, ஒரு மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. எப்படி என்றால் அது டூர் மற்றும், அதாவது அந்த பிரைவேட் பகுதி, பிரைவேட் டூர் என்பதில் பிரைவேட் இல்லாமல் செய்யப்பட்டிருக்கிறது, டூர் என்பது மாத்திரம் இருந்திருக்கின்றது. மீண்டும் ஒரு மாற்றம், அதாவது இந்த விசாரணைகள் எல்லாம் ஆரம்பித்தவுடன் போலீசுக்கு தெரிவித்தவுடன் இந்த விஷயங்கள் பேசப்பட்டவுடன் அந்த டூர் என்ற இடத்திற்கு முன்னால் ஆபீசியல் டூர் என்று மாற்றப்பட்டிருக்கிறது. ஆபீசியல் டூர் என்றால் அரச நிதி பயன்படுத்த முடியும், ஒரு ஜனாதிபதியாக அவருக்கு எல்லா சலுகைகளும் இருக்கின்றது. ஆனால் இது ஆபீசியல் டூர் இல்லை, இது ஒரு பிரைவேட் டூர் என்பது தான் உண்மை. முதலில் குறிப்பிடப்பட்டிருந்த பிரைவேட் டூர் பிரைவேட் வெட்டப்பட்டு டூராக இருந்தது. பின்னர் ஆபீசியல் டூர் உத்தியோகபூர்வமான பயணம் என்று சமன் ஏக்கநாயக்கினால் அந்த இடத்தில் போலியாக எடிட் செய்யப்பட்டிருக்கிறது அந்த ஆவணங்களில். இதுதான் பாரிய பிரச்சனை. மக்கள் பணம், அரச பணம் பயன்படுத்துவதற்கு 1,65,000 1,66,00,000, அதாவது யூஎஸ் பார்த்தால், யூஎஸ் டாலரில் பார்த்தால் 55,000 டாலர்கள். நாட்டில் டாலர் நெருக்கடி இருந்த போது, நாட்டை எப்படி கட்டி எழுப்புவது என்று மக்கள் யோசித்துக் கொண்டிருந்த போது, என்ன செய்ய போகின்றோம், ஏது செய்ய போகின்றோம், நாட்டில் நெருக்கடி, எரிபொருளுக்கு வரிசை, எரிவாயுக்கு வரிசை, என்ன செய்வதென்று தெரியாமல் இருந்த போது 55,000 டாலர்கள் செலவு செய்து இவர்கள் மனைவியின் பட்டமளிப்பு விழாவை கண்டுகளிக்க சென்றிருக்கின்றார். ரணிலிடம் இல்லாத பணமா சொத்தா? அவரிடம் ஏகப்பட்ட பணம் சொத்து இருக்கின்றது. பல பாடசாலைகளுக்கு சொத்துக்களை எழுதி கொடுத்திருக்கின்றார், பல விகாரைகளுக்கு சொத்தை எழுதி கொடுத்திருக்கிறார். இப்படியெல்லாம் இருக்கும் போது பரம்பரை பரம்பரையாக அரசியல் இருந்து சம்பாதித்த சொத்துக்கள் இருக்கும் போது, பணம் இருக்கும் போது மக்கள் பணத்தை பயன்படுத்தி அவர் இந்த விஜயத்தை மேற்கொண்டிருப்பதுதான் இப்பொழுது சட்ட சிக்கலுக்கு ரணில் உள்ளாகி இருப்பதற்கு காரணம். ரைட். அதே போல இன்னும் பல விடயங்கள் இருக்கிறது, நாங்கள் விரைவாக பார்க்க. இந்த ஆவணங்கள் எல்லாம் சரிபார்க்கப்பட்டு ரைட், இது இங்கே ஒரு மாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றது, ஆகவே தான் இவர் குற்றவாளி, அதாவது இந்த வழக்கின் இரண்டாம் சந்தேக நபராக சமன் ஏக்கநாயக்கவின் பெயர் குறிப்பிடப்பட்டு நேற்று ஆஜரானதுமே அவர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். இப்பொழுது இது சம்பந்தமாக உண்மை நிலையை ஆராய்வதற்கு இலங்கையிலிருந்து CID குழுவினர் லண்டனுக்கு சென்று அங்கிருக்கின்ற இலங்கை உயர்ஸ்தானிகர் ஆலயத்துக்கு சென்று உயர் அதிகாரிகள் அங்கு இருக்கார்கள் தானே, உயர் அதிகாரிகள் அவர்களிடமும் வாக்குமூலம் பெற்றிருக்கின்றார்கள். ஆகவே அங்கு பிரதானமாக பெறப்படத்தான் அப்போதைய உயர்ஸ்தானிகராக செயற்பட்டிருக்கின்ற சரோஜா சிறிசேன அவர்களிடமும் வாக்குமூலம் பெறப்பட்டதை அடுத்து அவர் உட்பட 4 பேர், மொத்தமாக 4 பேரிடம் வாக்குமூலம் பெறப்பட்டதில் தெரிய வருகிறது. ரணில் விக்ரமசிங்க வந்த பயணம் உத்தியோகபூர்வமான பயணம் அல்ல. அவருக்கு உயர்ஸ்தானிகர் ஊடாக, ஸ்தானிகர் ஆலயத்தின் ஊடாக எந்த விதமான கடிதங்களும் செல்லவில்லை. அவருக்கு தனிப்பட்ட ரீதியிலே ஒரு மெயில் மூலமாக அவருக்கு ஒரு அழைப்பிதழ் கிடைத்திருக்கிறது. ஆகவே இது தனிப்பட்ட விஜயம் என்று தான் அவர்களும் உறுதிப்படுத்தி கூறியிருக்கிறார்கள். ஆகவே இந்த வாதங்களை பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் திலீப் பீரிஸ் நேற்றைய தினம் மன்றில் முன்வைத்ததை அடுத்து நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டிருக்கின்றது. ரைட், இதுவரை நடந்திருக்கின்ற இந்த விசாரணைகளின் அடிப்படையில் சட்டமா அதிபர் திணைக்களம் சார்பில் ஆஜராகி வாதாடுகின்ற பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் திலீப் பீரிஸ் இவர்களெல்லாம் முன்வைத்த காரணங்களை அடிப்படையாக கொண்டு இந்த பயணம், ரணில் விக்ரமசிங்க செய்த இந்த பயணம் அரச பயணம் அல்ல, உத்தியோகபூர்வ பயணம் அல்ல, இது ஒரு தனிப்பட்ட பயணம் என்பதை ஏற்றுக்கொள்ளும் அளவுக்கு நேற்றைய தினம் முடிவாகி இருக்கின்றது. ஆகவே தான் அடுத்த ஒரு மாதத்திற்குள் முழுமையான விசாரணைகளை முடித்து ஏப்ரல் 29ஆம் தேதி அடுத்த வழக்கு விசாரணை திகதி ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே அடுத்த திகதியில் நான் நினைக்கின்றேன் இதுக்கு ஒரு முடிவு கிடைக்கும், பதில் கிடைக்கும், தீர்ப்பு கிடைக்கும் என்று. ஆனால் மற்றும் ஒன்றை குறிப்பிட்டிருக்கின்றார் நேற்றைய திலீப் பீரிஸ். இங்கிருந்து அடுத்ததாக மேல் நீதிமன்றில் 3 நீதிபதிகள் அடங்கிய குழுவிற்கு முன்பாக இந்த வழக்கை நீதிபதிகள் முன்னிலையில் வழக்கு தொடரப்போவதாகவும் திலீப பீரிஸ் அவர்கள் நேற்றைய தினம் அன்றில் குறிப்பிட்டிருந்தார். ஆகவே ரணிலுக்கு தொடர்ந்து நெருக்கடி கொடுக்கப்படும் என்று தான் நினைக்கப்படுகின்றது. மார்ச் மாதமும் சரி, ஏப்ரல் மாதத்திலும் சரி, இங்கு தீர்ப்பு என்ன கிடைக்கின்றதோ கிடைக்கலையோ, ஆனால் மார்ச் மாதத்தில் மீண்டும் மேல் நீதிமன்றத்தில் 3 நீதிபதிகள் முன்னிலையில் இந்த வழக்கு சமர்ப்பிக்கப்படும் என்றும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதே போலத்தான் இன்னும் ஒரு சம்பவம். இப்பொழுது ஆகஸ்ட் 22ஆம் தேதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டார். பின்னர் அவர் சுகையினம் இல்லை, அவருக்கு உடல்நிலை சரியில்லை என்று நீதிமன்றத்திற்கும் முன்னிலையாக முடியாது, இந்த வழக்கு விசாரணைக்கு முன்னிலையாக முடியாது என்று கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்றார். அப்பொழுது தான் இன்னும் ஒரு விஷயம் நேற்றைய தினம் திலீப பீரிஸ் அவர்கள் முன்வைத்திருக்கிறார். எப்படி என்றால், ரணில் விக்ரமசிங்க அவர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அவசர தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெறுவதாக கூறி கட்டிலில் படுத்திருந்த ரணில் விக்ரமசிங்க பாரமான ஒரு தடிமமான புத்தகம், அது போரிஸ் ஜான்சனுடைய புத்தகம், ரைட், அந்த புத்தகத்தை வைத்து கையில் வைத்துக் கொண்டு, அந்த பாரமான புத்தகத்தை கையில் வைத்துக் கொண்டு உலகத்திலே ஒரு தீவிர சிகிச்சை பிரிவில் ஒரு நோயாளி எப்படி இருக்க மாட்டாரோ ஆனால் இவர் அப்படி இருந்திருக்கின்றார் என்று நேற்றைய தினம் மன்றிலும் இந்த கருத்து முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே போட்டோ எடுத்திருக்கின்றார், செல்ஃபி எடுத்திருக்கின்றார், அவர் நடந்து செல்லும் போது புத்தகத்தையும் சுமந்து கொண்டிருக்கின்றார். ஆகவே ஒரு அதிதீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கின்ற நோயாளியால் இவ்வளவு விடயங்கள் செய்ய முடியுமா என்று நேற்றைய தினமும் திலீப பீரிஸ் அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கின்றார். அது போலியாக வடிவமைக்கப்பட்ட ஒரு சம்பவம் தான் என்றும் நேற்றைய தினம் சொல்லப்பட்டது. ஆகவே அதே போலத்தான் இன்னும் ஒரு சம்பவம் இதோடு சம்பந்தப்பட்டது. அப்படி என்றால் இவர் போலியாக தனக்கு சுகையினம் என்று சொல்லியிருந்தாலும் கூட எங்களுக்கு தெரியும், அதிதீவிர சிகிச்சை பிரிவுகளில் அந்த கட்டில்கள் எவ்வளவோ நோயாளிகளுக்கு கட்டில் இல்லாமல் படாத பாடுபடுகின்றார்கள். அதுவும் அதிதீவிர சிகிச்சை பிரிவு கட்டில்கள் என்றால் எவ்வளவு முக்கியம், அதற்கு எவ்வளவு டிமாண்ட் ஒன்று இருக்கின்றது. நோயாளிகள் அதிகம், அவ்வளவு நோயாளர்கள் அதிகம். அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெறுகின்ற நோயாளிகள் எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது. அப்போது இவர் இந்த சிறைச்சாலைக்கு செல்ல முடியாது, சிறைச்சாலை மருத்துவமனையில் இருக்க முடியாது, எப்படியாவது தப்பிக்க வேண்டும், பிணை பெற வேண்டும் அன்று சொல்லப்பட்டது. இவர் போற நிலைமையில் தான் இருக்கிறார். போராள் என்றால் என்ன, அது நிலைமை நாங்கள் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இவர் இறுதி கட்டமாக கூட இருக்கலாம் என்று தான் என்று சொல்லப்பட்டு இவருக்கு பிணை வழங்கப்பட்டது. அவ்வளவுக்கு நோய் வாய்ப்புகள், ஒரு அட்டவணை லிஸ்டே இருந்தது. 4 குழாய்களில் 3 குழாய் அடைப்பு, கல்லீரல் பிரச்சனை, நுரையீரல் பிரச்சனை, சுவாச பிரச்சனை, மூச்சு திணறல், இப்படி ஏகப்பட்ட விடயங்கள் சொல்லித்தான் அவருக்கு பிணை கொடுக்கப்பட்டது. அப்படி இருக்க நிலையில் இதெல்லாம் இருந்தும் கூட இவர் அந்த புத்தகத்தை தூக்குகின்றார், செல்ஃபி எடுக்கின்றார், அங்கு இருக்கின்ற வைத்தியர்களுடன் போட்டோ எடுக்கின்றார். இதுதான் நேற்றும் மன்றத்திலே பெரிதாக பேசப்பட்டதாகவே. அப்படி இருக்கின்ற ஒருவர் எப்படி அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெறுகிற நோயாளியாக இருக்க முடியும்? அவருக்கு இதையெல்லாம் செய்ய முடியும் என்றால் அவர் நன்றாகத்தானே இருந்திருக்கின்றார். அப்படி என்றால் இவர் பொய் கூறிதான் அன்று அந்த வழக்கு விசாரணையில் தப்பிப்பதற்கு பிணையை பெற்றுக் கொள்வதற்காக இவர்கள் ஆடிய நாடகம் தான் இது என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகவே இதுதான் நேற்றைய நீதிமன்றில் பதிவான காரசார சம்பவமாக இருந்திருக்கின்றது. சட்டமா அதிபர் திணைக்களம் சார்பில் ஆஜராகி வாதாடிய பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் இந்த வழக்கு விசாரணையில் இருந்து அவர் நீக்கப்படுவார் என்று ரணில் விக்ரமசிங்கவுக்கு நெருக்கமாக செயற்படுகின்ற ஒரு சில ஊடகங்கள் மூலமாக ஆரம்பத்திலே சொல்லப்பட்டது. அதன் காரணமாக நீதிபதிக்கு எதிராக, அதாவது சட்டமா அதிபருக்கு எதிராக கூட போராட்டங்கள் இடம்பெற்றதை நாங்கள் காண்பித்திருக்கின்றோம், அறிந்திருக்கின்றோம். காரணம், சட்டமா அதிபர் இந்த சரியாக ஆதாரங்களை முன்வைக்க தவறுகிறார், கொஞ்சம் பின்வாங்குகின்றார், இவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு ஆதாரங்களை திரட்டுவதற்கு பின்வாங்குகின்றார் என்றெல்லாம் இதற்கு முன்பதாக சொல்லப்பட்டது. அதற்கெல்லாம் காரணம் ரணில் விக்ரமசிங்கவோடு தொடர்பு பட்டிருக்கின்ற ஒரு சில ஊடகங்கள், பிரதான ஊடகங்கள் இப்படியான செய்திகளையும் வெளியிட்டிருந்தார்கள். திலீப பீரிஸ் இதற்கு முன்னிலையாக மாட்டார், அதில் ஒரு மாற்றம் இடம்பெற போகின்றது, இந்த கருத்துக்களை வைத்துக் கொண்டு தான் சட்டமாதிபர் திணைக்களத்துக்கு முன்பாக போராட்டங்களும் இடம்பெற்றது. ஆனால் நேற்றைய தினம் இப்படியான பொய் செய்திகளை எல்லாம் அடித்தொடித்து நொறுக்கிவிட்டு திலீப பீரிஸ் சட்டமா அதிபர் திணைக்களம் சார்பாக ஆஜராகி இந்த வாதங்களை முன்வைத்தார். யாரும் நினைக்கவில்லை நேற்றைய வாதங்கள் இப்படி அமையும் என்று. ரணில் விக்ரமசிங்க உள்ளே செல்லும் போது ஆதரவாளர்கள் ஜெயவேவா, தேசத்தின் வீரர், வாழ்க வாழ்க என்றெல்லாம் கட்டி உள்ளே அனுப்பினார்கள். ஆனால் உள்ளே நடந்த சம்பவங்கள் எல்லாம் வெளியே இருப்பவர்களுக்கு தெரிந்ததுமே வரும்போது அந்த சத்தம் சற்று அமைதியாகிவிட்டது. சேர் தேவி பீட்டாய் சேர், புது சரணை சார் என்று கூறி அனுப்பியிருக்கிறார்கள். காரணம், உள்ளே நடந்த அந்த வாதங்கள் காரணமாக நீதிமன்றம் ஒரு 90% ஏற்றுக்கொண்டிருக்கின்றது. இது ரணில் விக்ரமசிங்கவுக்கு பாதகமாகத்தான் அமையப் போகின்றது என்று. ஆகவே இன்னமும் முடிவு கிடைக்கவில்லை. தீர்ப்பின் இறுதி தீர்ப்பு, அதாவது இந்த வழக்கு விசாரணையின் இறுதி தீர்ப்பு இன்னமும் வழங்கப்படவில்லை. விசாரணைகள் தொடர்ந்த வண்ணம் தான் இருக்கின்றது. மார்ச் மாதம் அல்லது ஏப்ரல் மாதத்திலே இதன் தீர்ப்பு கிடைக்கப்படும் என்று தான் சொல்லப்படுகின்றது. அப்பொழுது பார்க்கலாம் என்ன நடக்கப் போகிறது என்று. கொஞ்சம் நாட்களாக, அதாவது இந்த வழக்கு விசாரணைக்கு முன்பதாக சிறிகொத்த, கொழும்பை அண்மித்த பகுதியில் இருக்கிற சிறிகொத்தைகள் தெரியும், UNP ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமை காரியாலயம் அலுவலகம் இருக்கின்றது சிறிகொத்தவில், சிறிகொத்த காரியாலய என்றுதான் சொல்வார்கள். அங்கு அந்த பகுதி இதுவரை சுத்தம் செய்யப்பட்டதா, சிரமதான பணிகள் மேற்கொள்ளப்பட்டதா, பெயிண்ட் அடித்து எத்தனை வருடங்கள் ஆனது என்று கூட தெரியாது. ஆனால் பரபரப்பாக இடம்பெற்றது. விடிய விடிய பிரித்து, அதாவது தேசனாவ மத வழிபாடுகள் இடம்பெற்றது. அதாவது குறிப்பிட்ட செய்தி என்னவென்றால், ரணில் விக்ரமசிங்க உட்பட கட்சியின் உறுப்பினர்களுக்கு ஆசி வேண்டி, புத்தாண்டில் ஆசி வேண்டி நடக்க வேண்டும் என்று தான் அந்த மத வழிபாடுகள் இடம்பெற்றது. அதே போலத்தான் ரணில் விக்ரமசிங்க கொஞ்ச நாட்களாக இந்த பௌத்த மதத்திற்கு ஆதரவாக நிறைய குரல் எழுப்பியிருந்தார். ஒவ்வொரு இடங்களில் பார்க்க வேண்டியதாக இருந்தது. விகாரைகளுக்கு வழங்கப்படும் காணிக்கைகள், அதாவது சொத்துக்களை வந்து அரசாங்கம் கேட்பது தவறு, அப்படி கேட்க வேண்டாம் என்றெல்லாம் குறிப்பிட்டிருந்தார். நிறைய விகாரைகளுக்கு செல்ல ஆரம்பித்திருந்தார். சிறிகொத்தவில் பெரிய பெரிய பூஜைகள், அதாவது இந்த மத வழிபாடுகள் இடம்பெற்றது. இது எல்லாமே இந்த ஒரு வழக்கு விசாரணைக்கு ஆகத்தான் என்பது உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும்? ஆகவே இதுதான் ஒரு அச்சம், ஒரு பயம் ரணில் விக்ரமசிங்க உட்பட கட்சியினருக்குள் ஏற்பட்டிருக்கலாம். அதுவும் தாண்டி சொல்லப்பட்டது, ஏப்ரல் மாதம் அளவில் நாடு வங்குரோத்து நிலை அடையும் என்று அரின் பெர்னாண்டோ குறிப்பிட்டிருந்தார். ஐக்கிய தேசிய கட்சியில் பலர் பலவிதமான கருத்துக்களை முன்வைத்திருந்தார்கள். இப்படியெல்லாம் இருந்தது. ரணில் விக்ரமசிங்க அவர்களை மீண்டும் பார்லிமெண்டத்திற்கு அழைத்து வந்தாவது இந்த சிக்கல்கள், இந்த சட்ட சிக்கல்களில் இருந்து தப்பிப்பதற்கான ஒரு முயற்சியாக இருக்கலாம் என்றும் சந்தேகம் எழுந்துதான் சமூக வலைதளங்களில் பலரும் பலவிதமான கருத்துக்களை மேற்கோள் காட்டியிருந்தார்கள். இதெல்லாம் செய்வது இதிலும் தப்பிப்பதற்காகவா என்ற ஒரு கோணத்தில் தான் இந்த சம்பவங்கள் எல்லாம் பார்க்கப்பட்டது. எது எப்படி இருப்பினும் இதன் முடிவு என்னவாக போகிறது என்று அனைவரும் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். சட்டம் அனைவருக்கும் சமம். பலர் கூறுகிறார்கள், ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்ய முடியுமா, கை வைத்து முடியுமா, அவரை வழக்கு விசாரணைக்கு எடுக்க முடியுமா? எல்லாமே நடந்துவிட்டது. இனி இந்த தீர்ப்பை அடுத்து அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுப்பதற்கு தான் இருக்கிறது. ஆனால் இது மாத்திரமல்ல, இன்னும் பல வழக்கு விசாரணைகள் பெண்டிங் நிலுவையில் இருக்கின்றது. அதற்கான முடிவுகளையும் மக்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். அரசாங்கம் கொடுத்த வாக்குறுதி அப்படி. இன்னும் மேலதிகமாக அடுத்தடுத்த நியூஸ் இன்சைட் தமிழ் நிகழ்ச்சியில் நாங்கள் பேசலாம். தொடர்ந்தும் லங்கா ஸ்ரீயுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.